தொடரும் துப்பாக்கி சூட்டு சம்பவம், ஒருவர் பலி. கனடாவில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் யுவதி, விசாரணையில் இருவர் கைது. தையிட்டி விவகாரத்துக்கான தீர்வு கலந்துரையாடல், பாதியில் வெளியேறிய நீதி அமைச்சர். சிறைச்சாலையில் சூட்சுமமான முறையில் நடந்து கொள்ளும் தேசபந்து. பாடசாலைகளின் பராமரிப்பில் விசேட நடவடிக்கை அவசியம், ஆளுநர் சுட்டிக்காட்டு. கடலுக்கு அடியில் தொடருந்து சேவை, துபாய் இந்தியா இடையே முக்கிய திட்டம். தெல்லிப்பளை வைத்தியசாலை தாதிய உத்தியோகத்தர் விபத்தில் சிக்கி மரணம். யாழ் பல்கலைக்கழக மாணவன் மீதான விசாரணை செயல்முறைகள் நீக்கம். ஐதராபாத்தை வீழ்த்திய அபார வெற்றி பெற்ற கொல்கத்தா அணி. என் மனைவியை தொட்டால் ஜனாதிபதிக்கு லொஹான் ரத்வத்த பகிரங்க எச்சரிக்கை. அமெரிக்க வரியால் கதிகலங்கி நிற்கும் இலங்கை அரசு எடுத்துள்ள இறுதி முடிவு. அறிவிக்கப்பட்டது தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை திகதி. தேர்தல் ஆட்சேபனை வழக்கு தீர்ப்பு தொடர்பான தகவல். ஹிக்கடுவ குமாரகந்து பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த பகுதியில் நேற்றிரவு 7 மணியளவில் துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது பலத்த காயமடைந்த கணவன் மனைவி இருவரும் சிகிச்சைக்காக காலை தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது கணவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வீதிக்கு அருகிலுள்ள ஒரு கடையில் காத்திருந்த தம்பதியை இலக்கு வைத்து மேற்படி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மோட்டார் சைக்கிளில் வந்த நபர் ஒருவரே இவ்வாறு துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளதாக தெரியவந்துள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவில் மார்க்காமில் உள்ள வீடு ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலில் தமிழ் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கடந்த மாதம் 7ஆம் தேதி காலை 6:30 மணியளவில் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இந்த சம்பவத்தில் இருவர் படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இருவரும் அவசர மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் தாக்குதலுக்கு உள்ளான 20 வயது நிலாக்சி ரகுதாஸ் என்ற பெண் உயிரிழந்திருந்தார். இந்த சம்பவத்தில் ஏக்மோன் மோர்மே மற்றும் ஹெஸ்மத் ரசூலி கலந்தர் ஸ்டாட் ஆகியோரை அந்நாட்டு போலீசார் தற்போது கைது செய்துள்ளனர். இதற்கமைய குற்றம் சாட்டப்பட்டவர்கள் விளக்கமறியலில் இருப்பதாகவும் இந்த மாத இறுதியில் நீதிமன்றத்தில் மீண்டும் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் என்றும் போலீசார் கூறினர்.
பிரதி அமைச்சர் தையிட்டி திஸ்ஸ விகாரை விடுவிப்பு தொடர்பான முக்கிய கலந்துரையாடலில் அரசாங்கத்தின் சார்பாக கலந்து கொண்ட நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார உள்ளிட்ட அரச தரப்பு பிரதிநிதிகள் தீர்வு குறித்த காத்திரமான பேச்சுவார்த்தைகள் ஏதுமின்றியும் ஊடகங்களை புறக்கணித்தும் மாற்றுப்பாதையூடாக வெளியேறிய விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தேசிய ஐக்கியத்திற்கும் நல்லிணக்கத்துக்குமான அலுவலகம் ஊடாக ஏற்பாடு செய்யப்பட்ட பொதுமக்களின் காணிக்குள் அத்துமீறி கட்டப்பட்ட தையிட்டி விகாரை விடுவிப்பு குறித்த கலந்துரையாடல் நேற்று நாகவிகாரையில் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார, பிரதி அமைச்சர் முனீப் முலாஃபூர் உள்ளிட்ட குழுவினர் கலந்து கொண்ட அதேவேளை தேசிய ஐக்கியத்திற்கும் நல்லிணக்கத்துக்குமான அலுவலக பிரதிநிதிகள், யாழ் மாவட்ட சர்வமத பேரவை பிரதிநிதிகள், தையிட்டி காணி உரிமையாளர்கள், செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த கலந்துரையாடல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே வெளியே வந்த அமைச்சர் உள்ளிட்ட அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் பிரதான நுழைவாயிலில் ஊடகவியலாளர்கள் காத்துக் கொண்டிருக்கும் நிலையில் மாற்றுப்பாதை வழியாக வெளியேறி சென்றனர். மேலும் குறித்த கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர் குறித்த விவகாரத்துக்கு சுமூகமாக ஓர் தீர்வை வழங்குவதற்கு தாம் முனைப்பு காட்டுவதாகவும் தேர்தல் காலத்தில் இவ்வாறான கலந்துரையாடல்களில் தாம் ஈடுபடுவது பொருத்தமற்றது என கூறி வெளியேறியுள்ளதாக கலந்துரையாடலில் பங்கேற்றவர்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக கருத்து தெரிவித்த திருவரங்கன் குறித்த விவகாரத்தில் தீர்வை பெற்றுக் கொடுக்க முனைப்புடன் இருக்கிறது என்பதே தமக்குள் இருக்கும் கேள்வி என குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேர்தல் விவகாரத்தை காரணம் காட்டி அமைச்சர்கள் வெளியேறினாலும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் இலகுவாக தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சினை இது என்பதுடன் நீதி யார் பக்கம் என்பது தொடர்பான தெளிவு அனைவருக்கும் உண்டு. எனினும் குறித்த விவகாரத்துக்கான தீர்வை எட்டுவதற்கான மும்முனைப்பை முன்வைக்க அவர்கள் தயங்குகிறார்கள் என குற்றம் சாட்டினார். இந்த தயக்கம் தொடருமாக இருந்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்காது. எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த தயக்கத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டுள்ள பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கும் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மிகவும் சூட்சுமமான முறையில் அதிகாரிகளிடம் தனது நடத்தை வெளிப்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் விசாரணைகளின் போது மிக அதிகமான பொய்யான தகவல்களை அவர் கூறுவதாக போலீஸ் அதிகாரிகள் மேற்கோள் காட்டி தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதேவேளை பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு அவர் தலைமறைவான முதல் நாளில் அவர் தலைமறைவாகி இருந்த இடம் தொடர்பில் மாத்திரமே இதுவரை தகவல்கள் கிடைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. மேலும் விசாரணைகளின் போது பொய்யான தகவல்களை வெளியிடுவதுடன் சூட்சுமமான முறையில் தனது நடத்தையையும் வெளிப்படுத்துவதாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் மாகந்துரை, மாதூஸ் மற்றும் ஹரக்கட்டா உள்ளிட்டவர்களை விட மிகவும் சூட்சுமமான முறையில் தேசபந்து நடந்து கொள்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாடசாலைகளின் பராமரிப்பில் உள்ள நிலைமைகளை அறிந்து அதற்கு ஏற்றவாறு நடவடிக்கை எடுக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு மாகாண பிரதம செயலாளர் தலைமையிலான மாகாண திணைக்கள தலைவர்களுக்கான விசேட கலந்துரையாடலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். வன்னி பிராந்தியத்தில் உள்ள சில பாடசாலைகளின் சூழல்கள் பற்றைகள் வளர்ந்து பராமரிப்பு இல்லாமல் உள்ளதாக குறித்த கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் மலசல கூடங்கள் கட்டிக் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவை பயன்படுத்தப்படாமல் உள்ளமையும் ஆளுநரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதன்போது குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பதிலளித்த கல்வி அமைச்சின் செயலர் பல இடங்களில் பாடசாலைகளின் பராமரிப்பே சவாலாக உள்ளதாக குறிப்பிட்டார்.
இந்நிலையிலேயே வலய கல்வி பணிப்பாளர்கள் ஊடாக எந்தெந்த பாடசாலைகளில் இவ்வாறான நிலைமைகள் உள்ளது என்பதை அறிந்து அதற்கு ஏற்றவாறு நடவடிக்கை எடுக்குமாறு ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய அரபு அமீரகம் இந்தியா இடையே கடலுக்கு அடியில் தொடருந்து சேவை தொடங்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக ஐக்கிய அரபு அமீரகம் தேசிய ஆலோசனைக் குழு புதிய திட்டம் ஒன்றை பரிசீலனையில் வைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதன்படி துபாய் மற்றும் மும்பை இடையே கடலுக்கு அடியில் செல்லும் தொடருந்து பாதையை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த தொடருந்து பாதை உருவாக்கப்பட்டால் அதில் பயணிக்கும் தொடருந்து மணிக்கு 600 முதல் 1000 கிலோமீட்டர் வேகம் வரை இயங்கும் திறன் கொண்டதாக வடிவமைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. துபாயில் இருந்து 2000 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள மும்பைக்கு விமானங்களும் கப்பல்களும் இயக்கப்பட்டு வரும் நிலையில் புதிதாக அதில் கடலுக்கு அடியில் தொடருந்து போக்குவரத்து இணைய உள்ளது. இந்த சேவை தொடங்கப்பட்டால் துபாயிலிருந்து இந்தியாவின் மும்பைக்கு 2 மணி நேரத்தில் சென்றடைய முடியும் என கூறப்படுகின்றது. இது கச்சா எண்ணெய் உள்ளிட்ட முக்கியமான மூலப்பொருட்களை துபாயிலிருந்து இந்தியாவுக்குள் இறக்குமதி செய்ய புதிய மற்றும் குறைந்த செலவிலான வழியை ஏற்படுத்தும் என நம்பப்படுகிறது. இந்த திட்டம் 2030ஆம் ஆண்டுக்குள் பயன்பாட்டுக்குள் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் தாதிய உத்தியோகத்தராக கடமை புரியும் பெண்ணொருவர் விபத்தில் சிக்கிய நிலையில் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். வட்டத்திற்கு சித்தங்கேணி பகுதியைச் சேர்ந்த ரவீந்திரன் கிருஷ்ணவேணி என்ற 52 வயது பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் கடந்த 26/3/2025 அன்று இரவு கடமைக்காக மோட்டார் சைக்கிளில் வைத்தியசாலைக்கு சென்று கொண்டிருந்தார். இதன்போது அராலி நோக்கி வந்து கொண்டிருந்த மோட்டார் சைக்கிள் விளான்சந்தை பகுதியில் அவரது மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இந்நிலையில் படுகாயமடைந்த குறித்த தாதி தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தரால் யாழ்ப்பாண பல்கலைக்கழக 4ஆம் வருட சட்டத்துறை மாணவன் சி. சிவகஜனுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்டிருந்த வகுப்பு தடை உத்தரவு மீளப் பெறப்பட்டிருந்த நிலையில் தற்போது விசாரணை செயல்முறைகள் அனைத்தும் கைவிடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தனக்கு விடுக்கப்பட்டுள்ள வகுப்பு தடை சட்ட நியமனங்களுக்கு அப்பாற்பட்டது என்று குறிப்பிட்டு அந்த மாணவனின் தரப்பில் கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து அவருக்கு விதிக்கப்பட்ட வகுப்பு தடை மீளப்பெறப்பட்டதுடன் அதன் தொடர்ச்சியாக தற்போது விசாரணை செயல்முறைகள் அனைத்தும் கைவிடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் மாணவனுக்கு விதிக்கப்பட்ட வகுப்பு தடையை தவறானது என்று அறிவிக்க கோரியும் இழப்பீடு உள்ளிட்ட நிவாரணங்களை கோரியும் குறித்த வழக்கு தொடரும் என்று மாணவன் சிவகஜனின் சார்பில் முன்னிலையான சிரேஷ்ட சட்டத்தரணி கலாநிதி குருபரன் தெரிவித்துள்ளார். IPL தொடரின் 15வது லீக் போட்டியில் சன்ரைஸ் ஹைதராபாத் அணியை வீழ்த்தி கொல்கத்தா அணி வெற்றி பெற்றுள்ளது. கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நேற்று இந்த போட்டி நடைபெற்றது. இதில் கொல்கத்தா ஹைதராபாத் அணிகள் மோதின.
நாணய சுழற்சியில் வென்ற ஹைதராபாத் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் ஆடிய கொல்கத்தா அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 6 விக்கெட்டுக்கு 200 ஓட்டங்களை பெற்றது. வெங்கடேஷ் ஐயர் 29 பந்தில் 60 ஓட்டங்களும், ரகுவன்சி 32 பந்தில் 50 ஓட்டங்களும், ரகானே 38 ஓட்டங்களும், ரிங்கு சிங் 32 ஓட்டங்களும் எடுத்தனர். இதையடுத்து 201 ஓட்டங்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஹைதராபாத் அணி களமிறங்கியது. முன்னணி வீரர்கள் அனைவரும் கொல்கத்தா அணியின் பந்துவீச்சை தாங்காது ஆட்டமிழந்தனர். கிளாசன் 33 ஓட்டங்களும் கமிந்து மெண்டிஸ் 27 ஓட்டங்களும் எடுத்தனர். இறுதியில் ஹைதராபாத் 16.4 ஓவரில் 120 ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதன் மூலம் 80 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் கொல்கத்தா அபார வெற்றி பெற்றது. நடப்பு தொடரில் கொல்கத்தா பெறும் இரண்டாவது வெற்றி இதுவாகும். ஹைதராபாத் அணி பெற்ற மூன்றாவது தோல்வி இதுவாகும். கொல்கத்தா சார்பில் வருண் சக்கரவர்த்தி, வைபவ் அரோரா தலா 3 விக்கெட்டும், ஆண்ட்ரோசல் 2 விக்கெட்டும் வீழ்த்தினர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி தேர்தல் பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தானும் மனைவியும் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதாக கூறி தனது கோபத்தை லொகான் ரத்வத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அதன்போது வெட்கக்கேடானது. நீங்கள் என்னையும் என் மனைவியையும் சிறையில் அடைத்தது மட்டுமல்லாமல் இப்போது மற்றொரு முன்னாள் முதலமைச்சரும் ஒரு முன்னாள் அமைச்சரின் மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என ஜனாதிபதியை குற்றம் சாட்டியுள்ளார். அத்தோடு 1983-84 JVP கலவரத்தின் போது செய்யப்பட்ட குற்றங்களுக்காக ஜனாதிபதியும் அவரது கூட்டாளிகளும் தூக்கிலிடப்பட வேண்டும் என்றும் ரத்வத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தேசத்திற்கு நல்லது செய்தால் ஜனாதிபதியை ஆதரிப்பதாகவும், இல்லை என்றால் தாங்கள் மாற்று நடவடிக்கையை எடுக்க வேண்டியிருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தன்னை எத்தனை முறை வேண்டுமானாலும் சிறையில் அடைக்கலாம் என்றும் தன் மனைவியை தொட்டால் தான் என்ன செய்வேன் என்று தனக்கு தெரியும் என்றும் முன்னாள் அமைச்சர் லொகான் ரத்வத்தை ஜனாதிபதியை எச்சரித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் அறிவித்த புதிய பரஸ்பர வரி முறையை குறைப்பதற்கும் இரு நாடுகளுக்கும் பயனளிக்கும் வர்த்தக மற்றும் முதலீட்டுக் கொள்கைகளில் உடன்படவும் அமெரிக்காவுடன் ராஜதந்திர மட்ட பேச்சுக்களை நடத்த அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக தொழிலாளர் அமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 9ஆம் தேதி இந்த வரி நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு முன்னதாக பேச்சுவார்த்தைகள் மூலம் பரஸ்பர வரியை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு வரியை தடுக்க அரசாங்கம் தலையிட தவறிவிட்டது என்ற எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளை மறுத்த அமைச்சர் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுடன் கலந்துரையாடியுள்ளதாகவும் கூறியுள்ளார். இதேவேளை இவ்வாறான சூழ்நிலையில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது குறித்து அமைச்சர்கள் மற்றும் நிபுணர் குழுக்கள் போன்றவற்றுடன் கலந்துரையாடியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒரு திட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஒரு சிறப்பு பொருளாதார சூழ்நிலையை எதிர்கொள்கிறது என்றும் பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மீண்டு வருவதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். இந்நிலையில் புதிய வரி காரணமாக ஏற்றுமதிகளின் விலைகள் உயரும் எனவும் அமெரிக்க சந்தையில் நமது ஏற்றுமதிக்கான போட்டி குறையக்கூடும் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் தேவை மற்றும் ஏற்றுமதி வருவாயில் வீழ்ச்சி ஏற்படலாம் என்றும் ஏற்றுமதியாளர்கள் லாப குறைப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமெரிக்க அரசாங்கத்துடனான பேச்சுவார்த்தைகள் தோல்வியுற்றால் GSP plus வசதியின் கீழ் சிறப்பு சலுகைகள் பெறுவது குறித்த கலந்துரையாடல்கள் போன்ற மாற்று வழிகளை இலங்கை பரிசீலிக்கும் என்று தொழிலாளர் அமைச்சர் அனில் ஜெயந்த வலியுறுத்தினார்.
தரம் 5 மாணவர்களுக்கான புலமை பரிசில் பரீட்சை ஆகஸ்ட் 10ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டு பரீட்சை திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் HJMC Amit Jayasundara இதனை தெரிவித்துள்ளார். அறிவிப்பின்படி குறித்த பரீட்சைக்கான நிகழ்நிலை விண்ணப்பங்கள் ஏப்ரல் 4, 2025 முதல் ஏப்ரல் 30, 2025 வரை வரவேற்கப்படும். இதேவேளை விண்ணப்பங்களை பெறுவதற்கான கடைசி திகதி எக்காரணம் கொண்டும் நீடிக்கப்படாது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் அரசு பாடசாலையிலோ அல்லது அரசு அங்கீகாரம் பெற்ற பாடசாலையிலோ தரம் 5இல் கல்வி கற்கும் மாணவர்கள் மட்டுமே தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்ற முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பரீட்சைக்கான விண்ணப்பம் தொடர்பான வழிமுறைகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை onlineexam.gov.lk என்ற இணையதளத்தை பார்வையிடுவதன் மூலம் பெற்றுக் கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விசேட தேவைகள் உள்ள மாணவர்களுக்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது என்பது குறித்த வழிமுறைகளை அறிவுறுத்தல் தாளில் விரிவாக கூறப்பட்டுள்ளன என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தல் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமையை ஆட்சேபித்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணையை உயர்நீதிமன்றமும் மேன்முறையீட்டு நீதிமன்றமும் நாளைய தினத்திற்கு ஒத்திவைத்திருக்கின்றது. புதுவருடத்தையொட்டிய நீதிமன்றங்களின் விடுமுறை நாளையுடன் ஆரம்பிப்பதால் மேற்படி மனுக்கள் தொடர்பான உத்தரவுகளை இரண்டு நீதிமன்றங்களும் பெரும்பாலும் நாளை விடுவிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை இணக்கம் காணப்பட்ட ரிட் மனுக்கள் தொடர்பான விடயங்கள் தவிர்ந்த ஏனையவற்றின் மீதான விவாதம் உயர்நீதிமன்றத்தில் இன்று தொடர்ந்து நடைபெற்றது. இன்று உயர்நீதிமன்றம் ஒவ்வொரு தேர்தல் ஆட்சேபனை மனுவாக எடுத்து ஆராய்ந்தது. இதேவேளை இந்த தேர்தல் ஆட்சேபனைகளுக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் சட்டமா அதிபர் தரப்பு கிளப்பிய பூர்வாங்க ஆட்சேபனை மீதான விசாரணைகளையும் உயர்நீதிமன்றம் முடித்துக் கொண்டுள்ளது.